Welcome to Ruby Stone Media. இன்றைக்கி இந்த வீடியோவில் அயில மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். மாயவரம் ஸ்பெஷல் எப்படி வைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டோம் மீனை. ஒரு லெமன் சைஸுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருங்க. அதுக்கு தேவையான தக்காளி ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாமே மீடியம் சைஸில் அரிஞ்சு வச்சுருக்கோம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அதில் இப்போ எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம் ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. வெந்தயம் பொரிஞ்சு வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருங்க. வெங்காயமும் பச்சை மிளகாயும் லைட்டாக வதங்கினோன்னே தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது கூட நல்லா அரை டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. மிளகாய்த்தூள் எங்கள் வீட்டில் நிறைய மஞ்சள் போட்டு அரைக்கிறனால நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் அரை டீஸ்பூன் போல் சேர்த்துருங்க. அதில் அஞ்சு டீஸ்பூன் நான் மிளகாய்த்தூள் போடுறேன். உங்கள் வீட்டில் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு புளி தண்ணி நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து இது கூட சேர்ந்துருக்கு. ஆனால் நான் இதை வந்து வீடியோவுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் அது எல்லாமே தனித்தனியாக போட்டு காட்டுறேன். ஆனால் நீங்கள் போடும்போது புளி தண்ணியிலேயே மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் எல்லாமே சேர்த்து ஒன்றாவே சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு பிளேட் போட்டு மூடி ஒரு நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதித்து வரும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நல்லா சோம்புத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்து இந்த அளவுக்கு குழம்பு திக்காக வரணும். குழம்பு திக்கானதும் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த மீன் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். மீன் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்கனாக்கா நல்லா வெந்து வரும். வெந்து வரும்போது குழம்பு வந்து எந்தளவுக்கு நம்ம திக்காக வச்சோமோ அதை விட கொஞ்சம் தண்ணியாக மாறும். அதுக்காக தான் நம்ம திக்காக வந்ததுக்கு பிறகு மீன் சேர்க்குறோம். இந்த பதம் வந்தோடனே நீங்கள் மீன் சேர்த்து பாருங்கள், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இந்த மீன் குழம்பு அவ்வளோதான், கொதிச்சு ரெடி ஆகிட்டுனா ரெடி ஆகிடும். வேலை இதில் நீங்கள் மாங்காய் சேர்க்கணுன்னு விரும்புனீங்கனாக்கா மீன் போடுறதுக்கு முன்னாடியே ஒரு நிமிஷம் முன்னாடியே மாங்காய் கட் பண்ணி போட்டுருங்க. போட்டு ஒரு நிமிஷம் மூடி போட்டு மூடிடுங்க. அதுக்கப்புறமா மீன் சேருங்க. சேர்த்திங்கன்னா மாங்காய் வெந்துடும், மீனும் வெந்து நல்லா வந்துடுமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து வரும்போது பார்க்குறதுக்கு பெல் ஐக்கான்ஸை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.